Gnanasekaran மட்டும் குற்றவாளி இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கின்ற விஷயம், அவர் போன்ல யாரோ ஒரு சார் கிட்ட பேசினாரு அப்படிங்கிற விஷயம்தான். அந்த பெண்ணை பற்றிய விவரங்கள், எஃப்ஐஆர் விவரங்கள் எல்லாம் வெளிவந்த போதும் கோட்டூர்புரம் போலீஸ் கிட்ட
ஆய்வு செய்து பார்த்ததுல சம்மந்தப்பட்ட அந்த மொபைலில் ஃப்ளைட் மோட்ல தான் இருந்திருக்கு, யாருக்கும் அவர் கால் பண்ணலன்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எதுவுமே இல்லாமல் அந்த பொண்ணை பயன்படுத்தணும்னு ஞானசேகரன் அப்படி பண்ணதாக ரிப்போர்ட்ல சொல்லும்பொழுது, இப்போ நீங்கள் யார் அந்த சார் யார் அந்த சார்னா நீங்கள் என்ன நரேட்டிவ் செட் பண்ண விரும்புறீங்கன்னு கேள்வி வருது இல்லை.
அவங்க மேரி ஜெயந்தி அப்படின்னு ஒரு வழக்கறிஞர், அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்டாலே நீங்க வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிறீர்கள் என்று அர்த்தம் அப்படின்னு. அப்ப இது என்ன அப்படின்னா, நீங்கள் யார் அந்த சார்னு கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு அரசு தரப்புல இருக்கின்ற ஒரு வழக்கறிஞர் பொதுமக்களை மிரட்டுகிறார்கள் என்றால் இது உண்மையிலுமே ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ. ஸ்டாலின் இந்த கேஸ் என்னாலதான் நடந்தது, இல்லை இவ்வளவு சீக்கிரமா தீர்ப்பு என்னாலதான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து கிளைம் பண்ணினார்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த செத்த வீட்டுல வந்து நான் தான் ஹீரோன்னு காமிச்சிக்கின்ற ஒரு கேவலமான மனநிலைமை அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். அந்த ஸ்ரீமதி கேஸ்ல இருந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல, அந்த அரக்கோணம் கேஸ்ல, இன்னும் பல கேஸ்ல என்ன நடக்குதுன்னா, போலீஸ்ல இருந்து இன்ஃபர்மேஷன் பெண் நிறுவனத்துக்கு போகுது, பெண் நிறுவனத்துல இருந்து பத்திரிகையாளர்களுக்கு வருது.
இந்த விவகாரத்துலையும் பெண் நிறுவனம் போச்சு நீங்கள் குற்றம் சாட்டுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து சிஆர்பிசிலேருந்து பிஎன்எஸ்க்கு மாறினதுனால டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு தான் அவங்க சொன்னாங்க.
வேற எந்த வழக்குலையுமே வராதான். பெண்கள் பாதிக்கப்பட்ட வழக்கு, அந்த வழக்கில் திமுக காரன் சம்பந்தப்பட்டிருக்கான் அப்படின்னா அது மட்டும் டெக்னிக்கல் ஃபால்ட்ல வெளியே வரும் அப்படின்னா, இது டெக்னிக்கல் ஃபால்ட்டா, உங்க நிர்வாகத்தோட ஃபால்ட்டா, இல்ல யாரோ ஒரு பொறுக்கி சாரை நீங்க காப்பாத்துறதுக்காக செய்கின்ற நாடகமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய IT wing நிர்வாகி nachiyal suganthi அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
தொடர்ச்சியாக நம்ம வந்து ஞானசேகரன் பற்றி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நம்ம தொடர்ச்சியாக பேசியிருந்தோம். ஒரு வழியாக ஞானசேகரனுக்கு அவருடைய செய்த அந்த குற்றத்துக்கான நல்ல பதிலடி கிடைச்சிருக்குன்ற மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு ஆதரவு கருத்துக்கள், விமர்சனங்கள்லாம் எழுந்திருக்கு. அந்த சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனையை பார்க்கும்பொழுது 30 ஆண்டுகள் அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை, 30 ஆண்டுகளுக்கு குறையாமல் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை இருக்கணுன்ற மாதிரி 11 வழக்குகளிலுமே அவர் குற்றவாளின்னு நிரூபணமாகி இருக்கிறது. 90,000 அவருக்கு வந்து அபராதமும் விதிச்சிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் நீங்களும் தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தீங்க, அவர் எப்போ வந்து தண்டிக்கப்படுவாருன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு வழியாக அவர் வந்து 6 மாதத்துல இந்த வழக்கை வந்து முடிச்சிட்டோம்னு சொல்லி முதல்வரும் ஒரு பக்கம் பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் உண்மையிலுமே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கிடைத்த நீதியா அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு சமாதானமாகக்கூடிய தீர்ப்பு தான் இது.
ஏன்னா இதில் மிக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக என்ன இருக்குதுன்னா, ஞானசேகரன் மட்டும் குற்றவாளி இல்லை. அதுதான் திரும்ப திரும்ப. ஏன்னா நீங்கள் அந்த பொண்ணு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில், பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கின்ற விஷயம், முதன் முதலில் வெளியான தகவல் அவர் ஃபோனில் யாரோ ஒரு சார்கிட்ட பேசினார் அப்படிங்கிற விஷயந்தான். அந்த பெண்ணை பற்றிய விவரங்கள், எஃப்ஐஆர் விவரங்கள் எல்லாம் வெளிவந்த போதும், அதுக்கு அடுத்த நாள் அந்த பொண்ணு திரும்பி என்கொயரியில் பேசிய போது, அந்த கோட்டூர்புரம் போலீஸ்கிட்ட சொன்ன போதும், அப்பையும் அவங்க அவர் வேறு யாரோ ஒரு சார் கூட பேசிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான். இப்போ அந்த பொண்ணுக்கு அந்த சார் யாருன்றது தெரியாது, தமிழ்நாட்டுக்கும் அந்த சார் யாருன்னு தெரியாது. இன்றைக்கி இந்த வழக்கு குறித்து பேசும்போது அந்த வழக்கில் அரசு தரப்பில் ஆஜரான அவங்க மேரி ஜெயந்தி அப்படின்னு ஒரு வழக்கறிஞர், அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்டாலே நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிறீர்கள் என்று அர்த்தம் அப்படின்னு.
மேரி ஜெயந்தி.
அப்போ இது என்ன அப்படின்னா, நீங்கள் யார் அந்த சார்னு கேள்வியவே கேட்கக்கூடாதுன்னு ஒரு அரசு தரப்பில் இருக்கின்ற ஒரு வழக்கறிஞர் பொதுமக்களை மிரட்டுகிறார்கள் என்றால் இது உண்மையிலுமே ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ. இப்போ இந்த 6 மாதத்துக்குள்ளே போன டிசம்பர் 23, 24 இந்த இன்சிடெண்ட் வெளியே வருது. அதிமுக தரப்பிலிருந்து பெரிய போராட்டம் அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி நடக்குது. அதன் பிறகு இது வழக்கு பதியப்படுகின்றது. அந்த வழக்கு பதிஞ்சதில் அது ரொம்ப இன்னொரு நுட்பமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கோட்டூர்புரம் காவல்துறையே தான் இந்த வழக்கை நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போகணும்னு கேட்குது, வேறு யாரும் கேட்கல. அப்போ தான் வந்து உயர்நீதிமன்றம் உங்களுக்கு வந்து சிறப்பு குழு அமைச்சு இது 3 பெண் ஐபிஎஸ் அமைச்சு இந்த விசாரணைக்கு உத்தரவிடுது. அப்போது இதில் வந்து ஸ்டாலின் வெட்கம் இல்லாமல் என்னால் தான் இது நடந்ததுன்னு சொன்னார்னா, ஒன்றும் அவர் இந்த வழக்கை கூர்ந்து கவனிக்கல, தன்னை சுற்றி என்ன நடக்கலை அப்படிங்கிறது மாதிரி அவருக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை சிலரோட மனோபாவம் எப்படி இருக்கும்னா, இந்த செத்த வீட்டில் பிணம் கிடக்கும் இல்லையா, ஆனால் அந்த பிணத்துக்கு வீட தனக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோபாவம் இருக்கும். ஸ்டாலின் இந்த கேஸ் என்னால் தான் நடந்தது, இல்லை அது இவ்வளோ சீக்கிரமாக தீர்ப்பு என்னால் தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து கிளைம் பண்ணினார்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த செத்த வீட்டில் வந்து நான் தான் ஹீரோன்னு காமிச்சிக்கின்ற ஒரு கேவலமான மனநிலைமை அப்படிங்கிற மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன்.
ரெண்டு விஷயம். நீங்கள் வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி இப்போ வரைக்குமே கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நீங்களும் கேட்குறீங்க, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் கேட்குறாங்க, எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த பொண்ணே சொல்லியிருக்கிறாங்க, ஏதாவது ரிங் டோன் வந்துச்சு அந்த ஃபோன் பேசுகிற டைமில் ஏதாவது உங்களுக்கு கேட்டுச்சான்னு கேட்டால் கேட்கல அப்படின்னாங்க. ஆய்வு செய்து பார்த்ததில் சம்மந்தப்பட்ட அந்த மொபைலில் நிறுவனமே வந்து இல்லை அது வந்து ஃப்ளைட் மோடில் தான் இருந்திருக்கு, யாருக்கும் அவர் கால் பண்ணலன்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எதுவுமே இல்லாமல் அந்த பொண்ணை பயன்படுத்தணுங்கிற ஒரே, அதாவது நான் யூனிவர்சிட்டியில் இருக்கிறவன் தான் அப்படிங்கிறத காட்டிக்கணுங்கிறதுக்காக தான் ஞானசேகரன் அப்படி பண்ணதாக ரிப்போர்ட்டில் சொல்லும்பொழுது, இப்போ நீங்கள் யார் அந்த சார் யார் அந்த சார்னா நீங்கள் என்ன நரேட்டிவ் செட் பண்ண விரும்புறீங்கன்னு கேள்வி வருதுல்ல.
நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் மட்டும் எடுத்துக்கல சார். இந்த அரக்கோணத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் நீங்கள் இது பார்க்கணும். என்ன சொன்னாங்க அவங்க? பாதிக்கப்பட்ட அந்த பெண் சொன்ன விஷயம் என்ன? என்னை திருமணம் செய்வது போல போலியாக திருமணம் செய்து கொண்டு அந்த திமுக கட்சியில் இருக்கின்றவர்களுக்கு என்னை விருந்தாக்க முற்பட்டார் சொன்னாங்களா இல்லையா? இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லையும் இந்த பொண்ணு சொன்னது என்னது? யாரோ ஒரு சார்கிட்ட பேசினார் அப்படிங்க. அப்போது இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு என்ன ஒரு விஷயம் நுட்பமாக நடைபெறுது, அது வெளிச்சத்துக்கு இந்த ரெண்டு பெண்கள் தான் கொண்டு வந்தாங்க. அதிமுக பாதிக்கப்பட்ட பெண்களோடு சப்போர்ட்டுக்கு நின்னுது. ஆனால் பொது சமூகம் நிற்கவில்லை, அதுதான் உண்மை. இதில் ரொம்ப நுட்பமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், இந்த பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது, பாலியல் ரீதியாக அவங்கள வந்து இந்த மாதிரி அந்த பொண்ணு சொன்ன வார்த்தையிலனா நீங்கள் எல்லாத்துக்கூட இருக்கணும்னு சொன்னது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு.
இல்லை, அதான் நான் சொல்கிறேன், திரும்பவும் என்ன உறுதிப்படுத்துகிறாங்க, அந்த சாருன்றது ஒரு கேரக்டர் கிடையாது, அது அவனாக ஏற்படுத்துன்னு தானே சொல்கிறாங்க. சார் மொபைல் ஃபோன் நிறுவனமும் அதை தான் சொல்லுது, எஸ்ஐடி குழுவும் அதை தான் சொல்கிறாங்கன்னா, அப்போ நீங்கள் இப்போ மறுபடியும் திருப்பி திருப்பி அதை சொல்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குங்கிறதான அர்த்தம் இல்லை?
அப்போ அந்த பொண்ணு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, முதல் முறை அந்த பொண்ணு சொல்லுச்சுல, அந்த ஸ்டேட்மெண்ட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்கள் இப்போ எனக்கு இல்லை அதிமுகவுக்கு இல்லை எதிர்த்தரப்பில் யார் இந்த கேள்வியை கேட்டாலும் அதற்கு உள்நோக்கம் இருக்குன்னு நீங்கள் ப்ரெஸ் சொல்லுங்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எவனோ ஒரு சாரை மாட்டி விடணுங்கிறது நோக்கமா? அப்போ அந்த பொண்ணு சொன்னதை, பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு சொன்னதை நம்ம யாருமே சென்சிட்டிவாக எடுத்துக்கலையே சார். அப்போ நாம் எல்லாருமே அப்படி எடுத்துக்காத எல்லாருமே
இல்லை விசாரணை அப்படி யாருமே இல்லைன்னு தானே சொல்கிறாங்க. எப்படி நம்ம இல்லாத ஒரு கேரக்டர் எடுத்துக்கிறத எப்படி எடுத்துக்க முடியும்?
சார், நீங்கள் விசாரணை, அது ஹைகோர்ட் உங்களுக்கு வந்து சிறப்பு விசாரணை குழு அமைச்சாலும் இந்த விசாரணையின் நோக்கம் அந்த கேடுகட்ட சார் அவனை காப்பாற்றணும். இந்த விசாரணையின் நோக்கமே அப்படி தான் போயிருக்குது அப்படின்னு தான். இப்போ இந்த விசாரணை நடைபெறுக்கும் போது உங்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாரும் நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா? சிறப்பு புலனாய்வு குழு எங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குது, எங்கள் ஃபோனை பிடுங்கி வச்சிருச்சு, ஏன் அந்த போராட்டம் பண்ணீங்க? உங்களை அந்த பொண்ணோட எஃப்ஐஆர் எல்லாமே ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அந்த எஃப்ஐஆரில் அது எப்படி போச்சு, என்ன வந்துச்சு, எப்படி உங்களுக்கு எஃப்ஐஆர் கையில் கிடச்சிது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து போலீஸ் உங்ககிட்ட கேட்கும்போது, ரிப்போர்ட்டர்ஸ்கிட்ட கேட்கும்போது, அப்போது உங்களோட ஃபோன்லாம் எடுக்குதுன்னொன்னே நீங்கள் ஐயோ பயந்துட்டீங்க. ஆனால் ஆக்சுவலாக அதில் என்ன நடந்திருக்குது?
இது வரைக்குமே அந்த ஸ்ரீமதி கேஸ்லேருந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில், அந்த அரக்கோணம் கேஸில், இன்னும் பல கேஸில் என்ன நடக்குதுன்னா, போலீஸ்லேருந்து இன்ஃபர்மேஷன் பெண் நிறுவனத்துக்கு போகுது, பெண் நிறுவனத்துலேருந்து பத்திரிகையாளர்களுக்கு வருது.
இப்போ இந்த விவகாரத்துலையும் பெண் நடந்து போச்சு நீங்கள் குற்றம் சாட்டுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து பிஎன்எஸ்லேருந்து நம்ம சிஆர்பிஎஸ்லேருந்து பிஎன்எஸ்க்கு மாறினதுனால டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு தான் அவங்க சொன்னாங்க. இதை தாண்டி வேற என்ன காரணம் சொல்லப்படுது?
டெக்னிக்கல் சார், நீங்கள் இல்லை நீங்கள் இந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு ஒரு வார்த்தை, ரெண்டே ரெண்டு வார்த்தை இது ஒன்று தெரிஞ்சு வச்சுருக்கீங்க சார். எதுனாலும் technical fault, technical fault, technical fault. எந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டையும் உங்களால் கரெக்ட் பண்ண முடியலைன்னா, நிர்வாகத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும் உங்களால் கரெக்ட் பண்ண முடியல, சின்ன சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட்டையும் உங்களால் சரி பண்ண முடியலைன்னா you please get out. அதான் மக்கள் சொல்கிறாங்க. ஆட்சியிலேருந்து இங்கே வெளியே போய் தொலைங்கடான்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ வந்து சட்டமன்றத்தில் கூட்டம் நடக்கும்போது அதிமுக தரப்பு பேசும்போது மட்டும் நீங்கள் லைவை கட் பண்ணுறீங்க. கேட்டால் சபாநாயகர் it's technical fault. ஏ டெக்னிக்கல் ஃபால்ட் டே 1லேருந்து 5வது வருஷம் வரைக்கும் அதே டெக்னிக்கல் ஃபால்ட்டு தான் இருக்குமா? அப்படி என்ன யூஸ்லெஸ் கேமரா வச்சுருக்க நீ? அப்படி என்ன யூஸ்லெஸ் பிசிஆர் உங்களுக்கு உங்கள் வச்சுருக்கீங்க? தூக்கி போட எல்லாத்தையும் குப்பையில் கடாசு, வேறு புதுசாக வாங்கி வை. Technical problem is not in the machine, it's not in the camera, it's in your mind. உங்கள் மனதில் இருக்கின்ற குறை, உங்கள் மனதில் இருக்க பிரச்சனை. அதுக்கு எதுக்கு எடுத்தாலும் டெக்னிக்கல் ஃபால்ட், டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்ட்டு. அது எப்படி கரெக்டாக இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி கேஸு, மற்ற கேஸ்லேயே இப்போ ஏன் சார் வர மாட்டேங்குது? இப்போ இடியில் இவர்களை பற்றி எத்தனையோ உண்மைகள் இருக்குது. அந்த உண்மைகள்லாம் ஏன் வெளியே வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது?
நீதிமன்றம் தடை போட்டிருக்காங்க.
டிவிஏசி கேஸில் இங்கே ரெஜிஸ்டர் ஆகிற விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி மினிஸ்டர்ஸ் மேலே ரெஜிஸ்டர் ஆகிற கேஸ்லாம் ஏன் வெளியே வர மாட்டேங்குது? வேறு எந்த வழக்குலையுமே வராதான். பெண்கள் பாதிக்கப்பட்ட வழக்கு, அந்த வழக்கில் திமுக காரன் சம்மந்தப்பட்டிருக்கான் அப்படின்னா அது மட்டும் டெக்னிக்கல் ஃபால்ட்டில் வெளியே வரும் அப்படின்னா, இது டெக்னிக்கல் ஃபால்ட்டா, உங்கள் நிர்வாகத்தோட ஃபால்ட்டா, இல்லை யாரோ ஒரு பொறுக்கி சாரை நீங்கள் காப்பாற்றுறதுக்காக செய்கின்ற நாடகமா? மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இது வந்து கருணாநிதி காலத்தில் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு வந்து வீட்டு வீட்டுக்கு வந்து டிவி கிடையாது, ஒவ்வொருத்தர்ட்டையும் மொபைல் கிடையாது. இன்றைக்கி மொபைலுங்கிறது ஒரு பெரிய ஆயுதம் சார், செல்ஃபோனுங்கிறது ஒரு பெரிய ஆயுதம். யார் வேணாலும் ரிப்போர்ட்டர், அவன் அவன் பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளே அவன் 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 ஒரு லைவ்ல சொல்கிறான்னா அன்னைய தேதிக்கு அந்த நிமிஷத்துக்கு அவன் ரிப்போர்ட்டர். அப்போது நீங்கள் டெக்னாலஜி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க நேரத்தில் எதுக்கு எடுத்தாலும் டெக்னிக்கல் ஃபால்ட், டெக்னிக்கல் ஃபால்ட். இது எப்படி டெக்னிக்கல் ஃபால்ட்டாக இருக்கும்? ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டில் வந்து எப்படி வந்து இவ்வளோ ரிப்போர்ட் போச்சு அப்படின்னு கேட்டதுக்கு நீங்கள் பத்திரிகையாளர்கள் ஏன் போர்க்கொடி குடிச்சிங்க, போர்க்கொடி தூக்குனீங்க, எதுக்கு போராட்டம் பண்ணீங்க? ஐயோ என் பர்சனல் டீட்டெயில், அதில் ஒருத்தர் வந்து என் பொண்டாட்டி பற்றின டீட்டெயிலாம் கேட்குறாங்க சார். எதுக்கு அழுதிங்க பத்திரிகையாளர்கள்? தைரியம் தான் சொல்ல வேண்டியதானே. எல்லா இன்ஃபர்மேஷனும் எனக்கு இதுலேருந்து வருது, பெண் நிறுவனத்துலேருந்து வருது. சரி, இந்த கேஸில் இப்படி சொல்கிறீங்கல்ல, நம்மளுடைய வேங்கைவயல் இஷ்யூ, அதில் பர்டிகுலராக அந்த எனது பாதிக்கப்பட்டவனே நீங்கள் குற்றவாளின்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ அந்த பசங்க பேசின ஆடியோன்னு சொல்லிட்டு அது எப்படி உடனே எல்லா டிவியும் போட்டீங்க?
எப்படி போட்டீங்க? அப்போ நீங்கள் என்னென்னா டிராவிடியன் மாடல், டிராவிடியன் மாடல்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான மாடலை கிரியேட் பண்ணி போலீஸ், பெண் நிறுவனம், பெண் நிறுவனத்துலேருந்து ரிப்போர்ட்டர்ஸ், அந்த டிஎம்கேவை சப்போர்ட் பண்ணுற டிவிகள், அவங்க செய்தி ஆசிரியர்கள் உடனே தவறான தகவல்களை பரப்புறது. இதை வந்து ஒரு மாடலாக வச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாடலுக்கு, இந்த கேடுகட்டத்தனத்துக்கு, இந்த காட்டி கொடுக்கும் பிழைப்புக்கு நீங்கள் டிராவிடியன் மாடல்னு பேர் வச்சுக்கிறீங்க. வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா? அப்போது இந்த கேஸ், அண்ணாநகர் கேஸை பொறுத்தளவுக்கும் அந்த பொண்ணு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த ஒத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான நீதி கிடைச்சிருக்கா? அவன் எவன் கூடயும் ஒரு சார் கூட பேசினான்,
மறுபடியும் எங்கே தான் நிற்கிறீங்க?
அங்கே தான் வந்து நிற்போம் சார். நீங்கள் இந்த தீர்ப்பு ஏன் வந்து இவ்வளோ உடனே இதில் வேற உங்களுக்கு பெருமை வந்துட்டு பார்த்தீங்களா, லாஸ்ட்டு டிசம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணாங்க கேஸு, இப்போ மேக்குள்ளே முடிச்சிட்டாங்க. ஜூனில் உங்களுக்கு ஜூன் 2 அன்றைக்கி தீர்ப்பு வந்துருச்சு. ஏன் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் நீங்கள் இதை வந்த பட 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 படன்னு நாங்கள் முடிச்சிட்டோம். இன்னும் 10 மாதத்தில் எலெக்ஷன் வருது. அன்றைக்கி வந்து யார் அந்த சாருங்கிற கேள்வியை கேட்டக்கூடாது. சரி, யார் அந்த சாருங்கிற கேள்விக்கு இன்றைக்கி பதில் ஏதோ சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. யார் அந்த தம்பின்னாங்கிற கேள்வி நீங்கள் பதில் சொல்ல முடிஞ்சுதா? ரத்தீஷ், யார் அந்த ரத்தீஷ், யார் அந்த சார், யார் அந்த ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் இன்னொன்று ஒரு ஜூஜு, யார் இவங்கெல்லாம்? அப்போ நியாயமாக கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறீங்கன்றதான் எங்கள் பொதுச் செயலாளர் இன்றைக்கி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லேயே அதை தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் யாரையோ தொப்புவிக்கிறீர்கள். அப்போது கடைசி வரைக்கும் யார் அந்த சாருங்கிறத நாங்கள் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் உங்கள் லாயரை வச்சு என்ன பயமுறுத்துறீங்க? அரசு தரப்பு வழக்கறிஞர் போது இப்படி சொன்னதுக்கு இந்த அம்மா மேலேயே நாங்கள் கேஸ் போடலாம். நீங்கள் எதுக்கு பொதுமக்களை பயமுறுத்துறீங்க? யார் அந்த சார்னு கேட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பு. உண்மையிலுமே சட்டத்தின்படி அப்படி தான் வருதா? இங்கே யாருக்கும் சட்டம் தெரியாதுன்னு அந்த அம்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாங்களா மேரி மேடம்? அப்போ நீங்கள் எதிர்த்தாப்புல இருக்கிறவனா அச்சுறுத்த ஆரம்பிச்சினீங்கனால தப்பு உங்கள் சைடில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் நீங்கள் யார் அந்த சார்னு கேட்டீங்கன்னா அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக்கி விடும்னு சொல்கிறாங்கன்னா அப்போ உண்மையிலேயுமே ஒட்டுமொத்த சிஸ்டமும் அந்த சாரை காப்பாற்ற துடித்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் உண்மை, அது மட்டும்தான் நிஜம்.
இல்லை, இப்போ இந்த வெற்றி, இந்த தீர்ப்புக்கு வந்து முதல்வர் பொறுப்பேற்றுக்கிறாரு. வெக்கமே இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துறீங்க இந்த வார்த்தையை.
ஏன் அதை நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன்.
கோட்டூர்புரத்தில் வந்து அந்த காவல் நிலையம், அந்த காவல் நிலையம் மட்டும் யாரோட கண்ட்ரோல் இருக்குது? ஏதாவது ஒரு காவல்துறை தப்பு செஞ்சால் உடனே முதல்வர் மேலே போறீங்க, கேட்டால் உள்துறை அவர் கண்ட்ரோலில் தானே இருக்கு.
சரி, அப்போ அவர் போலீஸ் இல்லை அப்போ அவர் போலீஸ் மந்திரிங்கிறதுலேருந்து ரிசைன் பண்ணிட்டு போக சொல்லுங்க சார்.
இப்போ அவர் தானே இந்த விஷயத்துக்கு வந்து பொறுப்பு. இப்போ தீர்ப்பு கிடைச்சிருக்குன்னா அந்த 6 மாசம் தீர்ப்பு கிடைச்சுன்னா அதுக்கான கிரெடிட் அவருக்கு தானே போய் சேரணும்.
போலீஸ் மந்திரியிலேருந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு போக சொல்லுங்க. எதுக்குமே நான் பொறுப்பேற்க மாட்டேன்.